அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வீடியோனுடைய தொடர்ச்சி தான். என்ன அப்படின்னா, ஓந்திகள் ஓடி ஒளியும்ல, அந்த மாதிரி பச்சோந்திகளைப் போல் இன்றைக்கு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். யார் ஓடி ஒளிஞ்சா அப்படின்னா, கழிவறையில கக்கூசுல போய் ஒளிஞ்சிருக்காரு. யார் ஒளிஞ்சாருன்னா, சாதாரண ஒரு பொதுமக்கள் ஒளியல, உளவுத்துறை அதிகாரி ஒருவர். இந்த வந்து யார் வந்து அம்பலப்படுத்தியிருக்காருன்னா, பிரான்ஸ் டிவிக்கு பேட்டி அளித்ததை ஈரான் ஊடகங்கள் அம்பலப்படுத்தியிருக்கு. அப்ப ஜட்டியோடு ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்கிறான். இங்க என்ன அப்படின்னா, அதிகாரி உளவு பார்க்கத்துறை அதாவது மொசாத்னா தெரியும்ல, மொசாத்தையுமே இப்ப மொசக்குட்டியை பிடிச்சி அமுக்குன மாதிரி அமுக்கி விட்டாங்க. ஈரான்ல மொசாத் பிரிவு என்ன பண்ணிருக்குன்னா, உளவு பார்க்கக்கூடிய பிரிவு, எந்த நாட்டில் வேண்டுமானாலும் நாங்கள் உளவு பார்த்து அந்த நாட்டில் உள்ள அதிபராக இருந்தாலும் சரி, அவன் சாமானியனாக இருந்தாலும் சரி, எங்களால் அடிக்க முடியும் என்ற ஆணவ போக்கோடு இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு கடவா பகல்ல ஏறி மிதித்தார் போல இன்றைக்கு வந்து கையுங்களவுமாக மாட்டி இருக்கிறார்கள். அப்ப ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த மக்கள் சொன்னோம்ல, சற்றை தூக்கிட்டு ஓடுறாங்க. சற்றை அதாவது அந்த சைரன் அலறுது, சைரன் அலறுற சத்தத்தை தாங்க முடியாம உயிருக்கு பயந்து கொண்டு அங்க உள்ள மக்கள் ஓடி சற்றை தூக்கிக்கிட்டு, கடைகள் இருக்குல்ல, கடைகள் கடை வீதிகள்ல சற்றை தூக்கி கொண்டு ஓடி ஒளியக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம் நீங்க. மக்கள்லாம் பாருங்க, தெருவுல வந்து அப்படி அல்லோலப்படுறாங்க. எங்க குண்டு வருமோ, எங்க அடிக்குமோ, இப்படித்தான் அவங்களுக்கெல்லாம் இருந்திருக்கும். அப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்படி இருந்த கட்டடம் எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன்னு விவேக் சொல்லுவார்ல, அந்த மாதிரி எப்படி இருந்த கட்டடங்கள் பாருங்க, வானளாவிய உயர்ந்த கட்டடங்கள் கடைசியில சாம்பலாக போய் சல்லி சல்லியாக நொறுங்கின காட்சிகள்லாம் நீங்க வந்து இந்த பார்க்கலாம் நீங்க. அப்ப இந்த அளவுக்கு தான் அவருடைய நிலைமை இருக்குது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இதுல இன்னொன்னு என்னன்னா, இஸ்ரேல் நாட்டு மக்களை என்ன பண்றான் அப்படின்னா, பங்கர்களுக்குள்ள அந்த குகைகளுக்குள்ள என்ன பண்றான்னா, நுழையிறதுக்கு, வாழ்றதுக்கு, வசிக்கிறதுக்கு, ஒளிகிறதுக்கு அனுமதி கொடுக்குறான். அங்க வாழக்கூடிய ஆப்பிரிக்க மக்கள் இருக்கிறாங்களா, இஸ்ரேல்ல வாழ்றாங்கல்ல, அவங்க வந்து என்ன அப்படின்னா தாக்குதல்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக பங்கர்களுக்குள்ள நுழையிறாங்க. நுழையிறதுக்கு அனுமதிக்கிறது கிடையாது. அவன் மக்களை மட்டும் தான் காப்பாற்றணும். வேறு இனமா இருந்தா, வேறு மதமா இருந்தா அவன் அழிஞ்சா பரவாயில்ல. என்னைக்கு வந்து அடுத்தவன் அழியணும், நம்ம வாழணும்னு நினைச்சானோ அவன் அணு அணுவா சாகுவான். இதுதான் வரலாறு. அப்ப அந்த மாதிரி தான் வந்து இஸ்ரேல் செய்யக்கூடிய வேலைகளை நீங்க பார்க்கலாம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, வெளி மீடியாக்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து மீடியாக்களை வந்து துரத்துறாங்க. நீங்க உங்களுக்கு வந்து அனுமதி கிடையாது. இவங்க வந்து போராடுறாங்க, பேசுறாங்க, ஆனா இவங்களுக்கெல்லாம் வந்து அனுமதி கிடையாது, நீங்க வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட மீடியாக்களுக்கு அனுமதி இல்லை.
நீங்கள் எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர்களை மிரட்டக்கூடிய காட்சியை வந்து நீங்கள் ஏன்னா கொண்டே விடுவாங்க. பல மீடியேட்டர்களை ஆளை காலியே பண்ணியிருக்கிறானுங்க. அந்த மாதிரி தான் இவர்களுடைய வக்கர புத்தியினுடைய விளைவு தான் இவர்கள் தங்களுடைய வாழ்வை இன்றைக்கு இழந்து நிற்கிறார்கள். நீங்கள் என்னதான் நீங்கள் எண்ணெயை தடவி நீங்கள் மண்ணில் உருண்டாலும் உடம்புல ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர்கள் என்ன பண்ணாலும் சரி, அதெல்லாம் நீ வந்து உன்னுடைய எண்ணம் சரியில்லை. எண்ணங்கள் சரியாக இருந்தால் செயல்கள் தெளிவாக இருக்கும். எண்ணங்கள் சரியில்லாதனால தான் சொந்த நாட்டு மக்களே உனக்கு எதிராக போராடுறாங்க. சொந்த மண்ணிலேயே உங்கள் மக்கள் சிறைபிடிக்கப்படுறாங்க, ஓடி ஒளிகிறாங்க, உங்களுடைய கட்டடங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்படுகிறது. கக்கூசுல போய் ஒளிகிறான் அவன் பெரிய உளவுத்துறை அதிகாரி, இராணுவ வீரர்கள் உயிருக்கு பயந்து ஓடுறான். போராடின இராணுவ வீரன் சொன்னவெல்லாம் கால் ஒடிஞ்சு ஆட்டமானவெல்லாம் இன்றைக்கு என்ன ரோபோட்டு காலை மாட்டிக்கிட்டு திர்றான் தெருவில். அப்போ இப்படியான பல கோடி ரூபாய் வந்து நீங்கள் இழந்து நிற்கிறீர்கள். இப்படியான பல விஷயங்களை நீங்கள் ஏன் வந்து இன்னைக்கு சந்திக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் அக்கிரமக்காரர்கள், அநியாயக்காரர்கள். அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் உதவ மாட்டான். லாலிமீன், இவர்கள் அநியாயக்காரர்கள். இதுதான் வரலாறு. ஹிட்லர் வந்து உங்களை ஏன் தூக்கி போட்டு மீச்சான், உங்க மக்களை ஏன் வச்சான் அப்படிங்கிறத உலகம் உணரணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கு நீங்கள் போடக்கூடிய ஆட்டம் அநியாயங்கிறது உலக மக்கள் எல்லாம் இன்றைக்கு சிரிக்கிறார்கள். ஆகையால் நீங்க என்ன வந்தாலும் சரின்னு இறங்கிட்டாங்க ஈரான். இனி வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. இனி வரக்கூடிய காலங்களில் உண்மை செய்திகளை உடனுக்குடன் அறிவோம். வாஹிருதானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.